Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் ஏலாதி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் இருபத்தி ஐந்து. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் T N P S C group four new syllabus பொதுத்தமிழில் இடம்பெற்ற அறநூல் தொடர்பான செய்தியின் கீழ் வர்ற டாபிக் ஏலாதி பற்றி தான் பார்க்க போகிறோம். School book plus previous year questions plus out of சோர்ஸ்லேருந்து இடம்பெற்ற முக்கியமான வினாக்களை தொகுத்து ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏலாதி டேஸ் நூல்களுள் ஒன்று. விடை பதினெண் கீழ்கணக்கு. ஏலாதி எனும் நூலின் ஆசிரியர் யார்? விடை கனி மேதவியார். கனி மேதவியாரின் காலம் டேஸ். விடை கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். விடை திரிகடுகம் மற்றும் ஏலாதி. கனி மேதவியார் எந்த சமயத்தைச் சார்ந்தவர்? விடை சமணம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். விடை ஏலாதி. பிரித்து எழுதுக. வழியொழுகி. விடை வழி பிளஸ் ஒழுகி. இலக்கண குறிப்பு தருக. நூல் நோக்கி. விடை இரண்டாம் வேற்றுமை தொகை. கனிமேதவியார் இயற்றிய நூல் எது? விடை ஏலாதி மற்றும் திணைமாலை நூற்றைம்பது. பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. விடை ஆசாரக்கோவை. ரிமைனிங் இருக்க மூன்று நூலுமே பதினெண் கீழ்கணக்கு நூலில் மருந்தின் பெயரால் அமைந்த நூல்கள். ஸோ இங்கே ஆன்சர் வந்து ஆசாரக்கோவை.
ஏலாதி பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? கூற்று ஒன்று, ஏலாதி தமிழருக்கு அருமருந்து போன்றது. கூற்று இரண்டு, நான்கடிகளில் ஆறு அருங்கருத்துகளை ஏலாதி நவில்கிறது. விடை கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. வணங்கி வழியொழுகிய மாண்டார் சொல் இத்தொடரில் மாண்டார் என்பதன் பொருள்? விடை மாண்புடைய சான்றோர். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. விடை ஏலாதி. ரிமைனிங் இருக்க மூன்று நூல்களுமே பதினெண் மேற்கணக்கு நூல்கள். நுணங்கி நூல் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள்? விடை நுண்ணறிவு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? விடை கனி மேதவியார். ஏலாதி மற்றும் திணைமாலை நூற்றி ஐம்பது என இரண்டு நூல்களை படைத்துள்ளார். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை வலியுறுத்தி கூறும் நூல் எது? விடை ஏலாதி. ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்ட நூல்? விடை ஏலாதி. ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? கூற்று ஒன்று, பாடல்தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. கூற்று இரண்டு, ஏலாதி நூல் தற்சிறப்பு பாயிரம் சிறப்பு பாயிரம் உட்பட நூறு செய்யுட்களை கொண்டது. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் ஆறு பொருள்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். விடை கூற்று ஒன்று மற்றும் மூன்று சரி. கூற்று இரண்டு ஏன் தப்புனா ஏலாதி நூல் தற்சிறப்பு பாயிரம் சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தி ஓரு செயல்களை கொண்டது. இலக்கண குறிப்பு தருக. பழியில்லா மன்னன். விடை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க.
விடை ஏலாதி கணிமேதவியார். திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். சிறுபஞ்சமூலம் நூலின் ஆசிரியர் காரியாசான். ஏலாதி டேஸ் வெண்பாக்களை கொண்டது. விடை எண்பத்தி ஒரு. மருந்து உடற்பிணியை போக்குவது போல இந்நூலின் நற்கருத்துகள் கற்போரின் அறியாமையை அகற்றும். விடை ஏலாதி. வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் இப்பாடல் ஏலாதி நூலின் எத்தனையாவது பாடலாகும்? விடை ஐம்பத்தி ஒன்பதாவது. பழியில்லா மன்னன் யார் எது போற்றும்படி வாழ்வான்? விடை நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மருந்து பெயர்கள் கொண்ட அறநூலில் பொருந்தாதது எது? விடை நான்மணிக்கடிகை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மருந்தின் பெயரால் மூன்று நூல்கள் அமைந்துள்ளது. அவை திரிகடுகம், சுக்கு மிளகு, சிறுபஞ்சமூலம், கண்டங்கத்திரி நெருஞ்சி, சிறுவழுதுணை, சிறுமல்லி பெருமல்லி. ஏலாதி ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு மற்றும் திப்பிலி. பொருத்துக நூல் மற்றும் ஆசிரியர். விடை மூன்று நான்கு இரண்டு ஒன்று. திரிகடுகம் நல்லாதனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான், ஏலாதி கணிமேதவியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஒன்பது என்ற எண்ணை தொண்டு என குறிப்பிட்டவர்? விடை கணிமேதவியார். மளிகை சரக்குகளால் அழைக்கப்படும் நூல் எது? விடை ஏலாதி. நண்பர்களுக்கான கேள்வி: திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.